அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக மிக அற்புதமான அட்டகாசமான ஒரு பதிவு. அதனால் யாருமே தயவு செஞ்சு பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. நாளைக்கு வரக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான ஒரு நாள். வருடத்திலேயே வரக்கூடிய மிக மிக அருமையான ஒரு நாள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பதினோராவது மாசத்தோட பதினோராவது நாள் முருகனுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்குது. இதற்கு முன்பே வந்து முருகனுடைய பதினோரு வார்த்தைகள் கொண்ட பீஜ மந்திரத்தை நாளை காலை பதினோரு பதினோரு மணிக்கு மற்றும் நாளை இரவு பதினோரு பதினோரு மணிக்கு சரியாக பதினோரு முறை உச்சரிங்க அப்படின்னு சொல்லியிருந்த அந்த பதிவையும் யாருமே தயவு செஞ்சு தவற விட்டுடாதீங்க. இதெல்லாம் வந்து மிக அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ கூடுமான வரை இதை எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்க. முருகனுடைய அருளை நம்ம அந்த பதிவின் மூலம் நிச்சயமாக பெறப்போகிறோம். அடுத்து நாளை செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்முடைய கடன் சுமையை தீர்ப்பதற்காக நம்ம செய்யணும் அப்படிங்கிறது நம்முடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாளைக்கு நாம் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம், பணவரவை பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். பண வரவு அதிகமாச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த பணத்தை வச்சு நம்முடைய கடன் சுமையை நம்ம தீர்த்துடுவோம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இதற்கு எந்த விதிகளும் பின்பற்ற வேண்டாம். அசைவம் நான் மறந்து சாப்பிட்டேன், நான் தீட்டு காலங்களில் இருக்கிறேன், பிறப்பு தீட்டு, இறப்பு தீட்டு, மாதவிடாய் தீட்டு, என்னவாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இந்த பதிவில் நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. இவ்வளவு பணம் எங்கேருந்து தான் வருது, இவ்வளோ நாள் இது எங்கே இருந்தது அப்படின்னே தெரியலையே அப்படின்னு நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க, திக்கு முக்காடி போவீங்க. அதனால் முழுவதும் பாருங்க, அவசியம் செய்யுங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது தாங்க மிக சக்தி வாய்ந்த மணி அட்ராக்ஷன் சிம்பல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பணத்தை ஈர்க்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு சின்னம் அப்படின்னு தான் இதை நம்ம சொல்லுவோம். நம்ம வந்து நம்மளுடைய ஹிந்து ஆன்மீகத்தில் என்ன சொல்லுவோம்னா, சுக்கிரன் தான் பணத்தை நமக்கு அள்ளித்தரக்கூடியவர். அதனால சுக்கிரனுடைய சின்னம், அதையும் நான் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். மிடாஸ் ஸ்டார் அப்படின்னு அந்த சின்னத்தை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து பொதுவாகவே உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களால் பின்பற்றக்கூடிய ஒரு சின்னம் தான் இந்த சின்னம். இது வந்து சிஜில் சிம்பிள் அப்படின்னு அழைப்பாங்க. நாளைய தினம் நம்ம இந்த சிஜில் சிம்பிளை பயன்படுத்தி தான் ஒரு பவர்ஃபுல்லான மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை ஃபாலோ பண்ண போகிறோங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் யாருமே இதை தவற விட்டுடாதீங்க. மிக சக்தி வாய்ந்தது. ஜஸ்ட்டு ரெண்டு முக்கோணம், நடுவில் ஒரு முக்கோணம், மூன்று புள்ளிகள், மூன்று முக்கோணம், மூன்று புள்ளிகள். இதை எப்படி வரைகிறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து ஒரு ஸ்டிஃபான சார்ட்லேயோ ஏதாவது ஒரு அதை மாதிரி திக்கான ஷீட்டில் வந்து வரைஞ்சிடுங்க. இதை வந்து நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை காலை ஜஸ்ட் அந்த பதினோரு பதினோரு மணிக்கு அந்த லெவன் லெவன்னு உங்களுடைய டிஜிட்டல் கிளாக்லேயோ அல்லது மொபைல்லையோ லெவன் லெவன் பார்க்கும்பொழுது நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். சரிங்களா? நம்ம வந்து முருகருடைய பீஜ மந்திரத்தையும் நான் பதினோரு முறை உச்சரிக்க சொல்லியிருக்கிறேன். அந்த லெவன் லெவன்லேருந்து ஆரம்பிச்சிங்கனாலே நீங்கள் போதுமானது. அதை சொல்லிட்டு நாங்கள் இதை வரையலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் அதை தாராளமாக செய்யலாம். இல்லைங்க எனக்கு அதெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை, பீஜ மந்திரத்தெலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நான் இதை மட்டும் வரையலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக வரையலாம். அதுக்கப்புறம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, லெவன் லெவனுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. சிகப்பு நிற பேனாவை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் அந்த பேப்பர்லேயோ அல்லது சார்ட்லேயோ வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கீழே பதினோரு முறை I am a money magnet, I am a money magnet அப்படிங்கிறத பதினோரு முறை நீங்கள் எழுதுங்க. நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எழுதுனீங்கன்னா போதும். எழுதிட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை இரவு அந்த சார்ட்டு, அந்த பேப்பர் இருக்குது இல்லையா நீங்கள் எழுதுனது, அதை வந்து உங்கள் தலையணை கீழே வைத்து படுத்துக்கோங்க. ஏன்னா அதுக்கு வந்து நம்ம இன்னும் வந்து பவர் கொடுக்குறோம், ஒரு சார்ஜ் ஏற்றுற மாதிரி தான் அது. காலையில் பதினோரு பதினோரு மணிக்கு செய்யலாம், அல்லது இரவு பதினோரு பதினோரு மணிக்கு, ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் இதை செஞ்சீங்கனாலே போதும். அதனால் கூடுமான வரை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த மாதிரி நல்ல பதிவை வந்து ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த பேப்பரை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சார்ட் பேப்பரை என்ன பண்ணணும்னா, நீங்கள் தினம்தோறும் பார்க்கக்கூடிய இடத்துல அதை ஒட்டி வச்சுக்கோங்க. தினம்தோறுமே நீங்கள் பதினோரு முறை, அதுவும் அந்த பதினோரு மணி அந்த நேரத்தில் I am a மணி மேக்னெட்டுன்னு இந்த சிஜில் சிம்பிளை பார்த்துட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் அதற்கு பவர் ஏறிக்கிட்டே இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்களும் வேலை செய்வீங்க. நிறைய பேர் தங்களுடைய உடம்போட இடது பக்கத்தில், முக்கியமாக லெஃப்ட் ஹேண்டு ரிஸ்ட் போர்ஷன், அந்த மணிக்கட்டு பகுதியில் இதை வரைஞ்சிப்பாங்க. ஸோ இதை தான் வந்து நாளைக்கு நம்ம செய்ய போகிறோம். இப்போ நான் வந்து சார்ட்லேயும் எழுதிட்டு அதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு மேரேஜ் இன்விடேஷன் அந்த ஷீட்டை தான் எடுத்திருக்கிறேன். பின்னாடி ஷீட்டு நல்லா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ அந்த ஷீட்டை எடுத்துகிட்டு அதில் வந்து நான் மேலே வந்து முருகா சரணம் அப்படின்னு எழுதிட்டேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முருகரை முன்னிறுத்தி நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட்டு இந்த சிம்பிளை மட்டும் நீங்கள் வரையலாம். இந்த மூணு புள்ளிகளும் முக்கியம், அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழே பதினோரு முறை I am a money magnet, இந்த சின்னம் வந்து பணத்தை தொடர்புடைய ஒரு சின்னம். அந்த பணம் உங்களிடம் வருவதற்கு மிக சக்தி வாய்ந்த ஒரு சின்னம். ஒரு சின்னத்தை பார்த்தாலோ அதை வந்து இதை மாதிரி நம்ம எழுதி அதை ஆக்டிவேட் பண்ணாலோ நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு சின்ன முன்னேற்றமாவது இருக்கும். So I am a money magnet அப்படிங்கிறத நீங்கள் பதினோரு முறை நீங்கள் எழுதுங்க. இது உங்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சிடுச்சுன்னா உங்களுக்கு கன்வீனியண்ட்டான லாங்குவேஜ் எதுவோ அதில் கூட நீங்கள் எழுதிக்கலாம். நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். ஸோ யாரெல்லாம் இதை நாளைக்கு செய்ய போகிறீங்க அப்படிங்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் இப்போவே I am a money magnet அப்படிங்கிறத எழுதுங்க. ஆமாங்க, ஒரு விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது அது உண்மையிலேயே நிஜமாக மாறிவிடும். நீங்கள் பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமாக தான் இருக்க போறீங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் எழுதுங்க. ஏதாவது ஒரு வேளை எழுதுனா போதும். ஒன்று காலையில் அல்லது இரவு பதினோரு பதினோரு மணிக்கு எழுதுனா போதும். உங்கள் தலையணை கீழே இதை வச்சுக்கலாம். யார் வேணாலும் இதை செய்யலாம். தீட்டு காலமாக இருக்குது, நான் அசைவம் சாப்பிட்டேன், இதை பண்ணலாமா, இதை நான் தலையணை கீழே வைக்கலாமா, யார் வேணாலும் வைக்கலாம். தனித்தனியான நபர், வீட்டில் கணவன் தனியாக வச்சுக்கலாம், மனைவி தனியாக வை வைக்கலாம், அல்லது சம்பாதிக்கக்கூடிய நபர் உங்கள் பையன் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாரு அப்படின்னாலும் அவரும் இதை வைக்கலாம். அவங்கவுங்க ஒரு இடத்துல இதை நீங்கள் ஸ்டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில், அதாவது புதன்கிழமை காலையில் உங்களுக்கு எங்கே கன்வீனியன்ட்டோ நீங்கள் அங்கே ஸ்டிக் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நான் ஒரு டைரி வச்சுருக்கிறேன், அதில் நான் இதை வச்சுக்கலாமா, இந்த ஷீட்டை தாராளமாக வச்சுக்கலாம். இவ்வளோ பெருசு தான் எடுக்கணும்னு கூட கிடையாது. இதிலே ஹாஃப் கூட நீங்கள் எடுத்து இப்படி நீங்கள் எழுதிக்கலாம். இப்படி நீங்கள் ப ஸ்டிஃபான ஷீட்டில் எழுதுனீங்கன்னா அது ரொம்ப நாள் வரும். பேப்பரில் எழுதுனீங்கன்னா அது சீக்கிரமேவே கிழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் ஸ்டிஃபான எழு சார்ட் மாதிரி எடுத்திருக்கிறேன். இதை நீங்கள் லேமினேட் செஞ்சு கூட உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல உங்களுடைய கண்கள் படுற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ தினம்தோறும் அதை நீங்கள் சொல்ல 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 அது வந்து ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். அதுவும் நீங்கள் அந்த பதினோரு மணிக்கு ரிலேட்டடாக நீங்கள் சொல்லும் பொழுது இன்னும் கொஞ்சம் நல்ல பவர் உங்களுக்கு இதுக்கு கிடைக்கும். நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கும் நல்ல பவர் கிடைக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், எல்லா குரூப்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒன்றுமே செலவு கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு பேப்பரு, ரெட் கலரு, ஸ்கெட்சு, இவ்வளோதான். இதை செய்யும் பொழுதே நமக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதுவும் இப்படி ஒரு நாள், வருடத்திலேயே வரக்கூடிய ஒரே ஒரு நாளில் இப்படி ஒரு முன்னேற்றம் நமக்கு கிடைக்க போகுதுன்னா அதை ஏன் நம்ம செய்ய யோசிக்கணும்? எல்லாருமே நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்யாதீங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங் this video. நன்றி. சாரிங்க, இதை நான் வரைஞ்சி காமிக்கிறேன்னு சொன்னேன், மறந்துட்டேன். நான் இப்போ காமிச்சிடுறேன். ஜஸ்ட் இப்படி ஃப்ரீ ஹேண்ட்லேயே நீங்கள் வரையலாம். ஸ்கேல்லாம் யூஸ் பண்ணி வரையணும்லாம் அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் ரஃப்பாக வரைஞ்சி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். ம் இவ்வளோதாங்க. இதை தான் நீங்கள் வரையணும். ஸோ நீங்கள் வந்து அந்த லெவன் லெவனுக்கு வரையும் பொழுது கொஞ்சம் தவறுதெல்லாம் இல்லாமல் வரையணும்னா ஒரு ரெண்டு மூணு தடவை ஒரு ரஃப்பான பேப்பரில் வரைஞ்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக லெவன் லெவனுக்கு இதை மாதிரி வரைஞ்சிட்டு கீழே எழுதுங்க. ஓகேவா?